என்னோட ஷாலும் கிரீனு, இந்த ஸ்கிரீனும் கிரீன். நம்மளோட பஸ் வந்து அங்க நிக்குது. சுபத்ரா green colour. நீங்க எதுவுமே சாப்பிடாம இவ்வளவு பெரிய இட்லியா இருக்கு.
நானும் சப்பாத்தி சாப்பிட்டேன்.
இந்தாங்க சாப்பிடுங்க, நான் ஒன்று தான் சாப்பிட்டேன்.
இட்லி பயங்கரமாக இருக்கு. ம்.
செங்கல்பட்டு தாண்டறதுக்குள்ள 8:30 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ டிராஃபிக்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு.
சரி போகலாம் வா. பஸ் அங்கே இருக்கு.
பஸ்ஸில் இப்போ காத்தே இருக்காது ஏறி உக்காந்தா.
வெளியே நிற்பாங்க பக்கத்துலேயே, அவங்க வெயிட் பண்ணுவாங்க நம்மளுக்காக. எங்கே போகிறேன்னு சொன்னியா?
இப்போ போய் பஸ்ல நான் வந்து ஊருக்கு போகிறோம். சுபத்ரா பஸ் பார்த்தாலே தெரியும் ஊருக்கு தான் போகிறோன்னு.
ம்.
களக்காடுக்கு போயிட்டு இருக்கோம், காட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
களக்காடுக்கு போகிறோம்.
நம்மளோட சுபத்ரா பஸ், நம்மளோட களக்காடு பஸ்ஸு. இது வந்து ஊரு உள்ளே போய் நின்றுடும். அதனால அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ தூரம் உங்கள் வீடு? 5 நிமிஷமா?
ஆமாம், வாக்கிங் டிஸ்டன்ஸ்.
Walking distance.
ம், போகலாமா?
இன்னும் யாரும் வரல, இருங்களா.
பஸ்ஸு கலரில் சால் போட்டிருக்க.
ஆமாம், எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. எங்கேருந்து எவ்வளோ தூரம்? ரொம்ப தூரமா?
இதுதான் களக்காடு பஸ் ஸ்டாண்டு. பார்த்தியா அங்கே? புது பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து நம்ம 1 கிலோமீட்டர் உள்ளே போகணும்.
எது
ஹாஃப் கிலோமீட்டர் வாக்கிங் டிஸ்டன்ஸ்.
நடந்தே போயிடலாம். இது வந்து என்ன ஆறா?
இதுதான் கௌதமி ஆறு.
என்ன இப்படி எழுதிறாங்க?
கௌதம் ஆறு.
இங்கதான் காவா பார்த்தீங்களா?
அதனால தான் இடைஞ்சலா இருக்கு நம்ம
நம்ம வீட்டுல இருந்து என்னன்னா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, அதாவது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்தே வந்துடலாம்.
இதுதான் நம்ம ரோடு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு, ஓகேவா? இதுதான் நம்ம ரோடு.
நாய் வேற வச்சிருக்கிறாங்க. நான் எப்படி இந்த வீட்டுக்குள்ள போக முடியும்? நானு? ஏய்,
வாங்க வாங்க. அப்படியா? சரி. அதனால கோழி வளர்த்து விட்டு வாங்க உள்ள வாங்க.
எங்க நாய் எங்கே குலைக்குது?
ராக்கி
நான் இப்பதான் எழுந்தியா?
எதுக்கு கொடுக்குறீங்க?
அது வெளியே நிற்கும். அவங்க போறவெல்லாம் ரெண்டு பேரும்.
2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க.
2 வருஷம் கழிச்சு வரேன்னு கணக்கு போட்டு வச்சிருக்கான் இவன்.
அண்ணா வந்துட்டாமா, நேரத்தே வந்துட்டோம்.
ஆனா
முகம் கழுவலையா?
குமார் வந்துட்டான்.
நானே
அண்ணா
நானே இல்லைங்க. போய் மூஞ்சி கழுவிட்டு போ. உங்க அம்மா கறி வாங்க போயிருக்காங்க. நம்ம வந்து காஃபி குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
இப்பதான் உடனே
இதுதான் வந்து மெயின் வாசல், எங்க வீட்டோட மெயின் வாசல். மெயின் வாசல் வந்து இப்படி வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்க, இங்க பாத்தீங்கன்னா இந்த ரோடு அழகா இருக்கும். இது வந்து கோயில் ரோடாங்க.
ஆமாம், அந்த
இங்க வந்து சிவன் கோயில் இருக்கு, கோபுரம்.
அதான் பெரிய கோயில். அங்கே ஒரு பெரிய கோயில்.
பெரிய கோயில் அது எங்க தெரியுது?
மாடியிலேருந்து பார்த்தா கோபுரம் தெரியுமா தானே?
ம்
ஆமா ஆமா.
ஆமா, கோபுரம் தெரியும். அதாவது இந்த கோயில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இது.
ம்
மாடியிலேருந்து பார்த்தா முதல்ல தெரியும் அந்த கோபுரம். அந்த மாடியில ரூம் கட்டினதுனால கோபுரம் தெரியல.
ம்
இப்போ மேல என்ன சவுண்டு கேக்குது? இன்னைக்குன்னா சண்டே, யாருமே வெளியே இருக்க மாட்டாங்களா?
ம் உட்கார்ற மாதிரி இடம் இல்லையா?
நான் இருந்தேன்னா அந்த ரெண்டு பக்கம் திண்ணை போட்டுருவேன். எல்லாரு கூடயும் கதை பேசிட்டு இருக்கேன்.
இவங்க கிராஸாக போட்டிருக்காங்க, சர்க்கிளாக போட்டிருக்காங்க.
மழை பெஞ்சா இங்க தண்ணி நிக்காது இல்ல, அதனால இங்க வந்து வீட்டுக்கு முன்னாடி காவா தான் இருக்கும். ஆனா காவா எவ்வளவு கிளீனா கழுவி வச்சிருக்காங்க. காவாவையே வந்து எல்லாரும் இங்க கழுவுவாங்க நல்லா.
கழுவி வெளியே விட்டுருவாங்க. ஆ, நல்லா இருக்கா. இது வந்து எப்படி
இது வந்து புளிய மரத்து வீடுன்னு சொல்லுவாங்க.
புளிய மரத்து வீடு.
ஆமா, அந்த பக்கம் ஸ்கூல் இருக்கு, லைனாக புளிய மரம் இருக்கும். அதனால இது வந்து புளிய மரத்து வீடு. அந்த பக்கம் தான் வாடகைக்கு வீடு இருக்கு. ஃபுல் காம்பவுண்ட் இது.
கல்லு கூட வளர்க்கலாமா?
கொடுங்க.
இங்கெல்லாம் தெற்கு.
சூப்பரா செட் பண்ணியிருக்காங்களே.
ஆ
சூப்பரா செட் பண்ணியிருக்காங்களே.
அதை விட இந்த கதவு திறந்து பார்க்கலாம். பாம்பு இருக்காதுல்ல?
இங்க லைட் ஆன் பண்ணுங்க.
ஒண்ணுமே தெரியல. வேற எங்க சுவிட்ச் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது வந்து தாத்தா ரூமு.
தாத்தா தாத்தா வீடு,
தாத்தா ரூம் இல்லை, தாத்தா வீடு.
தாத்தாவோட ஆஃபீஸ் ரூம். ஃப்ரண்ட்ல வாசல், மெயின் வாசல் இதான்.
நல்லா இருக்கே ஆஃபீஸ் ரூம்.
நம்ம பின்னால இருந்து வரோம். மெயின் வாசல் இது, டபுள் டோர்.
எத்தனை டோரு,
இதான் மெயின் வாசல்.
சூப்பரா இருக்கு.
இப்படி வெளியே வந்தோம்னா இங்கே
இதுதான் புளிய மரத்து தெரு.
கவர்மெண்ட் ஸ்கூல் இது, நான் படித்த ஸ்கூல். எனக்கு ஸ்கூல் வந்து பக்கத்துலேயே, இப்படி வீட்டிலேருந்து இப்படி செவரேறி குதிச்சா ஸ்கூல் வந்துடும். இதுதான் கவர்மெண்ட் ஸ்கூல். இதெல்லாம் நான் 11th படித்தேன் இந்த கிளாஸ் ரூம்.
அங்க சென்னையில புளியங்காய் அடிக்கிறதுக்கு அப்படி போவோம். இங்க புளிய
இதுதான் என்னோடய 11th class ரூமில்.
ம்.
இதுவா?
முந்தா இது தனியாக இருக்கு பார்த்தியா? இது மாதிரி இங்கே ஒரு இப்படி ஏறி குதிச்சு இப்படி வந்துடுவோம். வந்து டீ குடிச்சிட்டு போயிடுவேன் வீட்டில் இருந்து.
ஏ இங்க ஊஞ்சல் கட்டி ஆடலாம், சூப்பரா.
ஏன் இங்கே வர, இதுதான் எனக்கு இடம். இப்படி ஒரு ஏறி குதிப்பேனா காமிக்கவா?
அதெல்லாம் காமிக்க வேணாம், வாங்க.
இப்படி ஏறி குதிச்சு இப்படி வீட்டுக்குள்ளே வந்துடுவேன். வந்துட்டு இங்கே வந்து
செவரேறி குச்சி ஸ்கூல்ல இருந்து வரீங்க.
டீ சாப்பிட்டுட்டு திரும்பி போயிடுவோம்.
புளியங்காவே இல்லை.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இப்போ மேட்ச்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோ, டக்குன்னு எல்லாம் இங்கே வந்து மேட்ச் பார்ப்போம்.
ம். ம்.
இது என்ன ஸ்கூல் கிரவுண்டா?
ஸ்கூல் கிரவுண்ட் இல்லை. இது வந்து இப்போ விளையாண்டுருக்காங்க அடுத்த க்ளீன் பண்ணி ஷட்டில் காக்கு. இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து இருக்கிறதுக்காக இப்போ தான் ரெடி பண்ணாங்க.
ஓ, குள்ளமா இருந்ததோ?
ம்.
ஆமாம், எல்லாம் செவர் உயரமாக கட்டி பெயிண்ட் அடித்து சூப்பராக வச்சுருக்காங்க. அவ்வளோ இவ்வளோ தூரம் வந்துருக்கு அந்த வேறு கார் பார்க்கிங்கோட இடம். இல்லை
ஆமா.
எங்க பார்த்தாலும் மரம் இருக்கு, எங்க பார்த்தாலும் நிழல் இருக்கு. வீட்டுக்கு வெளியே வந்தாலே நிழலா இருக்கு.
இங்கேருந்து பார்க்கும்போது அது கார் பார்க்கிங்கோட வீடு சூப்பராக இருக்குல்ல. இப்போ ரெண்டு சைடு தோட்டம் வந்துடும்டா. இந்த சைடு தோட்டம், அந்த சைடு தோட்டம், நடுவில் வீடு. ஆனால் இவ்வளோ தூரம் கரெக்ட் பண்ணியிருக்காங்களா வீட்டை? ஸ்லாப்பில் வந்து காங்கிரீட் போடாமல் இது வச்சுருக்காங்க, டைல்ஸ்.
டைல்ஸ்.
இது கல் கடப்பா கல். இது வந்து பேக் சைடு இந்த புளிய மரத்து வீட்டுக்கு வந்து எப்படின்னா கார் பார்க்கிங்காக இந்த கேட்டு போட்டாங்க பெருசா. இது பெயிண்ட் எல்லாம் இப்போ அடிச்சிருக்காங்க, இந்த செவுருலாம் போட்டிருக்காங்க. என்னங்க
இது ஆல்டர் பண்ணியிருக்காங்க.
நிறைய வேலை செஞ்சிருக்காங்க.
ஆனால் இதுதான் ஃப்ரண்ட் வாசல் இந்த வீட்டுக்கு. அந்த சைடே வந்து அந்த வாசல்.
ம். இது வேணா தொறந்து காமிங்க.
இப்படி திறந்த உடனே
நான் இப்போ
ம்.
ஏன் இல்லை சேரா இருக்கு.
ஒரே மரமா இருக்கும். தள்ளுங்க
என்னங்க பிடிக்காது எனக்கு. இப்படி வந்துடலாம். இவங்க தான் எங்கள் அம்மா.
ம்.
பார்த்துருப்பீங்க ஏற்கனவே.
நிறைய
கோழி வளர்க்காவோ, பூனை வளர்க்காவோ, நாய் வளர்க்காவோ, எல்லாம் வளர்த்துட்டு இருக்காவோ.
நாலு குட்டி போட்டிருக்கு.
கேட்டு பூட்டலையா.
இது நம்ம கோயிலா?
ஆமா. வந்து வாசல் இருந்துல அதான் நான் விட்டு இல்லை மிந்தி ஆமாம் கொஞ்சம் மிந்தி இருந்தது இவ்வளவு.
இதில் காம்பவுண்ட் சைடும் ஹைட் பண்ணியிருக்கீங்களோ? முந்தி இருந்தது இல்லை, இவ்வளோ பெருசு இருந்துச்சா?
ஆமாம், அந்த கைட்டு அண்ணனுக்குள்ள கைட்டு அந்த கைட்டுல இருந்துல அதை அங்கே பார்த்தா அந்த பாத்ரூம் வந்து விட்டா அங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம் நாங்கள் ஆள்.
இது வந்து வாடகைக்கு இருக்கிற ஏரியா.
சும்மா.
வாங்க
வாடகைக்கு விட்டுருக்கோம். மொத்தம் 3 வீடு. 1 2 3 வீடு வாடகைக்கு.
ம்.
ஆனந்தி அக்கா இப்போ எங்க இருக்காங்க?
அவங்க வெளியே
இது பின்னாடி வந்து இது வந்து பின்னாடி என்ன அங்க கிரீன்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ஓ, அவங்க செட்டில் கட்டுறது.
அவங்க விளையாடுறாங்க.
இவங்களுக்கு பாத்ரூம் இங்க இருக்கா? இங்க வச்சுட்டாங்க போல இருக்கு. பின்னாடி இந்த பாத்ரூம் இடிச்சிட்டாங்களோ?
இந்த தென்னை மரம்.
பின்னாடி இருந்த பாத்ரூம் இடிச்சிட்டாங்களா?
ஆமாம், நான் சின்ன வயசில் வச்ச மரம் தேக்கு மரம். ஒன்றே ஒன்று தான். 10 மரம் வச்சோம், ஒரே ஒரு மரம் தான் வளர்ந்துச்சு.
இந்த வீட்டுல வாடகை எவ்வளோங்க?
ம்,
ம். நல்லா பெரிய மரமா இருக்கே!
அதான் எங்கள் அம்மா இதே மாதிரி 10 மரம் வச்சேன், ஒரு மரம் தான் வளர்ந்துருக்கு, தேக்கு மரம்.
அங்க போய் நின்னு
பத்தாவது வந்து இதில் ஒரு தென்னை மரம் இருந்துச்சு.
ம்.
ம், ஃபுல்லாக எறும்பு.
அது என்ன மரம் பக்கத்துல?
இதில் வாழைலாம் வச்சிருந்தோம், பூரா குரங்கு ஒம்பாக்கி விட்டு.
ஆ ஆ, எது?
பக்கத்துல
வாழைலாம் ஒரு 4-5 வாழை வச்சிருந்தேன்.
இது என்ன மரம்?
இதுவும் தேக்கு தான். அதில் கரு வந்திருக்கு.
நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
ம்.
இப்போ ஒரு வருஷம் ஆகும்.
பிடிச்சிருக்கா வீடு?
ஆ, ரொம்ப உன் மாமா ரொம்ப ஃப்ரெண்டுமா, சின்ன வயசுலேருந்தே உன் மாமா ஃப்ரெண்டு.
இது வயிற மாதிரி இருக்கு.
வாடகை வீடு முடிஞ்ச உடனே பின்னாடி இந்த இடம், அது வரைக்கும் இடம் இருக்கு. இது வந்து மாடிக்கு போகிற வழி. இதுக்கு பெயிண்ட் அடிக்கல போல இருக்கு. அந்த வீட்டுக்கு தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் உடஞ்சிருக்குது, இதெல்லாம் கட்டலாம். அதெல்லாம்.
டக்கு டக்குன்னு அங்கே மாறிடும், அப்படியே இருக்கு.
அங்கே ஒரு நாளைக்கு ஒரு பில்டிங் ஏறிக்கிட்டு இருக்கு, மாறிக்கிட்டு இருக்கும். இங்கே அப்படி தான் இருக்குது. தொழில் வளம் கிடையாது இங்கே. அங்கே தொழில் இருக்குது.
ஏ, 4 மரம் ஒரே மாதிரி வளர்ந்துருக்கு. பப்பாளி மரம், நெல்லிக்காய் இருந்த மரத்துல தான் இந்த பழம் இருக்கு.
ஒரு தண்ணி டேங்க்.
இது என்ன மரம் தெரியுமா? புரியுதா? இது ஏதோ பலா மரம் மாதிரி இருக்கு.